Hi my friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஹெல்தியான வல்லாரக்கீரை துவையல் தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வல்லாரக்கீரையில் நிறைய மருத்துவ பயன்கள் இருக்குது. ஞாபக சக்தியை அதிகப்படுத்தி கொடுக்கும். இந்த கீரையில் ஒரு சின்ன கசப்புத்தன்மை இருக்கும். அதனால் யாரும் விரும்பி சாப்பிட மாட்டாங்க. கசப்புத்தன்மை இல்லாமல் எப்படி துவையல் செய்கிறதுன்னு இன்றைக்கி பார்க்கலாம். ஒரு கட்டு ஃப்ரெஷ்ஷான வல்லாரக்கீரை எடுத்து வச்சுருக்கோம். வேர்களை மட்டும் நீக்கிட்டு வெறும் இலைகளை மட்டும் சேர்த்துக்கலாம். நம்ம வதக்கி அரைக்கும் போது கொத்தமல்லி சேர்த்து தான் அரைக்க போகிறோம். துவையல் கூட கொத்தமல்லி சேர்த்து அரைக்கும் போது கசப்புத்தன்மை இருக்காது. கடாயில் எண்ணெய் ஊற்றிடுவோம். ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு எண்ணெயில் தாளித்து விட்டுருங்க. 2 பல் பூண்டு, 10 சின்ன வெங்காயம், ஒரு காஞ்ச மிளகாய், ஒரு பச்சை மிளகாய் சேர்த்து வதக்கி விட்டுருவோம். புளிப்புக்காக ஒரு தக்காளி சேர்த்து வதக்கி விட்டுறலாம். தக்காளி சாஃப்டாக வெந்து வந்துருச்சு. கொத்தமல்லியும் வல்லாரக்கீரையும் சேர்த்துக்கலாம். கீரையை நல்லா வதக்கி விட்டுருங்க. கீரை கொத்தமல்லி எல்லாமே சாஃப்டாக வெந்து வந்துருச்சு. இந்த டைமில் 2 ஸ்பூன் துருவன தேங்காய் சேர்த்துக்கோங்க. 5 நிமிஷம் ஆற விட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்குவோம். இந்த துவையல் இட்லி, தோசை, சாதத்தோடு சேர்த்து சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி ஹெல்த்தியான வீடியோஸ் பார்க்க நம்ம Dk healthy foods சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.